ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனலில் பேரண்ட்ஸுக்கும் கிட்ஸுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய, அதுவும் விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டோட unboxing தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷட்டில் பேட்டு. இதை நான் Flipkartலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி 509 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இப்போ இதோட விலை என்னன்னு எனக்கு தெரியல. இதோட லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த பேக்கில் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காக் பாக்ஸ். இதில் எத்தனை காக் இருக்குன்னு தெரியல. பட் நான் வாங்கினப்ப 3 காக் இருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எத்தனை இருக்குன்னு. இந்த பேட்டோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு லைட் வெயிட்டாக தான் இருக்குது. பட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதோட நெட்டோட குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. இதோட ஹேண்டில் வந்து நல்லா ஸ்பாஞ்சாக இருக்குது. ரொம்ப நேரம் விளையாண்டாலும் உங்களுக்கு கைக்கு எந்த வலியும் வராது. என்னம்மா அடிக்கிற வெயில எங்கம்மா அந்த பேட்டெல்லாம் தூக்கிட்டு போய் விளையாட தானே நீங்கள் கேட்க வரீங்க. உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. இதுக்காக நான் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களோட உலகம் வந்து டிவி, செல்ஃபோன் சொல்லி ரொம்ப சுருங்கிடுச்சு. அவங்கள எப்படியாவது மைண்ட் செட்டை மாற்றி ஆக்டிவாக வச்சுக்கணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி நாங்கள் வாங்கியிருக்கோம். ஏங்க பகல் நேரத்தில் விளையாட அனுப்புறீங்க? ஒரு ஈவினிங்காக ஃபேமிலியாக நீங்களும் போய் உங்கள் பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும், ரிலாக்ஸேஷன் பண்ண மாதிரி இருக்கும். பேட்டை எப்படியோ ஓப்பன் பண்ணிட்டா அந்த காக் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே என் பையன் பட்ட பாடு இருக்கே.
வந்துச்சா? பொட்டி மட்டும் தான் வந்துச்சு, இன்னும் பாடி வரல. ஐயோ, பாடி நடுவுல மாட்டிக்கிச்சு போல இருக்கறா.
ஓ ஷிட்.
குத்தி விட ஏதாவது வேணும், சம்திங் லைக்.
இந்தா. சாரி.
என் பையன் இந்த காக் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு திணறப்ப இந்த காமெடி தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. எப்படியோ முக்கி தக்கி ஓப்பன் பண்ணி காக்கை என் கையில் கொடுத்துட்டான். நான் கூட பிளாஸ்டிக்கில் வந்துருமோன்னு சொல்லி கொஞ்சம் பயந்தேன். பட் ஒரிஜினல் கோழி இறகுல தான் பண்ணியிருக்காங்க. இதோட குவாலிட்டியுமே சூப்பராக இருந்தது. 509 ரூபாய்க்கு ஒருத்தன் தான் சொல்லுவேன். அவங்க சொன்ன மாதிரியே 3 காக்கும் வந்திருந்தது. இந்த மாதிரியான ஃபாஸ்ட்டான ரிவ்யூஸ் வீடியோஸ் வேணா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.